ஓகே,
லேபார் ஹாய் சொல்றேன்.
ஹாய்.
இவன் தான் மீன் பிடிக்கிறான் பாருங்க.
ஏய், தண்ணிலாம் மாறிட்டு.
ஏ விடு பகுதி, நான் இங்கே பிடிக்கிறேன். பகுதி விடு, நான் இங்கே பிடிக்கிறேன்.
ராகுல ஹாய்.
ஹாய் ஹாய் மக்களே, இந்த வேட்டை மீன் வேட்டைக்காரன் இவன் தான். தண்ணி குடிக்கிறதா?
எவ்வளோ மீன் பாருங்க. ஏன்னா தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிறேன்.
தண்ணி அது குடிச்சிச்சு. அப்போ இவன் எத்தனை
ஹாய், இந்த குட்டி மீன்லாம் என்ன பண்ணுவீங்க?
ஏ உரா உரா
அடே வத்தத்தே எல்லாம் குழம்பு வச்சுட்டான்.
குழம்பு வரது.
வரக்கத்தா?
ஆ அடே வத்த.
சரி பாருங்க, எங்க இருந்துன்னு விடுறான். ஹே வீந்துச்சுடா, குட்டப்பே விழுதுடா. நான் கிட்ட போடுறா.
ஏய்
இங்க பாருங்க எப்படி மீன் விழுது. ஐயோ, அந்த மூலையில ஒருத்தன் வாங்கிறான், அங்கேயே எகிர்த்து போடுற மீன். ஆ விழும். அதை பாரு எவ்வளோ எகிர்த்து பாரு. அங்கே பெருசு பெருசா எகிர்த்துடா. பைட் யாருன்னா போய் சின்ன பைட் இன்னொன்று எடுத்துட்டு வாங்க. புரியல, எல்லாம் குட்டி குட்டி மீனாக்குது. ஆ நல்லா இருக்குமா?
நம்ம கிடைக்காது தானே, கிடைக்கிறதுக்கு அப்புறம்
இதே மாதிரி கிடைக்காது. ஆற்றுல எப்படி பிடிப்ப இந்த மாதிரி? பாரு அந்த பக்கமும் எகிருது.
ஏய்
மீன் பிடிக்கிற ஆளை பாருங்க. குட்டி குட்டி மீன் பாருங்க. யாரெல்லாம் அந்த மாதிரி மீன் பிடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளோ குட்டியா இருக்குதுற மீன்.
தூக்கலா இருக்கா கரெக்டா இருக்கா?
ஆ
கரெக்டா இருக்கா? தூக்கலாங்களா?
கரெக்டாக தாங்க இது விழுது.
மீனே யாருக்கெல்லாம் மீன் வேணும்?
மீன் யாராச்சும் மீன் வேணுமா அவங்க லைக் பண்ணிட்டு.
ஆ மீன் வேணும்னா லைக் பண்ணுறதான். அதை பாரு, இவன் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறானாம்.
ஏய் நான்
நீ தானே இப்போ லைக் பண்ண சொல்லு, மீன் எடுத்துகிட்டு வந்து தரேன்னு.
ஏய் ஆட்டாத. ஏய் பாட சொல்லு.
எவ்வளோ அத்தனை பாரு, ஏய் விழுது, குட்டி குட்டியாக இருக்குது அழகா.
ஏ
ஏ அந்த பக்கமும் எகுறுதுடா, அதை பாரா நிறைய எகுறுது. அந்த பக்கம் ஒரு பக்கெட் வைங்கடா, அந்த பக்கமும் எகுறுது.
மீன்
ஏ அதுக்குள்ளே இவ்வளோ மீனா?
ஒரு தண்ணி குடிச்சிடலாம்.
புரியல.
ஒரு தண்ணி
ஆ
அது மாவா. இப்ப நான் தண்ணி அண்ணால் வர
இங்கே பார்,
மாம்சா நவு மாம்சா மாமா. ஏய் மாமா, இந்த பக்கம் தண்ணி வராமே போன போலமா. ஆமா நவுரு.
எப்படி பண்ணுவ?
ஏய் மாம்சா ஏன் சொல்லுங்க.
ஏ பாரு, இவனுக்கு தான் மீன் பிடிக்கிறவனுங்க.
ஹாய் மகளே, மீன் வேணுமா? சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க.
ஆ லைக் பண்ணுங்க. வா இறங்க.
மீன் ஏய்
என்ன பேசுறா?
ஏ படம் மேலே
போட மயிரா, உங்க அப்பாட்ட சொல்றவன். டாய்
என்ன நானும்
இங்க ஒரு பக்கெட் இறங்குது பேரு சைடுல.
இது டிபி கடை விவசாய பொண்டாட்டி. அவங்க பொண்டாட்டி நல்லா மீன் பிடிச்சி வறுத்து தருவாங்க.
ஏ அதுலயும் இருக்குது.
அது அடுத்த வீடியோல போடலாம்.
அதுக்குள்ள எவ்வளோ மீனா? எல்லாம் குட்டி குட்டியா இருக்குதுடா.
அக்கா வந்து ரெண்டே ரெண்டு தான் வீட்டுல ஒரு தண்ணி புத்தி வந்துல எடுத்துறேன். கொஞ்சம் தண்ணி புத்தி பேசு.
ஒரு வைட்டி வையா ப்ரோ.
வயிற்றாங்க வயிற்று தடை
ஏய்
தண்ணி பிடிக்காதுடா. ஆ கவுரோட தானே
என்னடா பண்ற? தலையில கேட்க
ஒரு மீன் வச்சு பிடிக்காத. அவனோட
குடு.
ஏ அங்க பாரு அங்க பாரு இங்க பாரு.
தம்பி மீனை பிடிக்கிறா?
டேய் நீ அண்ணனே அண்ணனே போய் நீ வை போ.
எதை கம்மியா கவர்ல கம்மியா. ஹாய், எவ்வளோ மீன் குட்டி குட்டியா இருக்குது, அழகா இருக்குது.
மீன் தராத.
இது என்ன பண்ணுவ?
குழம்பு வைக்கணும்.
குழம்பு வைக்கணுமா?
ஏ ராகு
தம்பி உனக்கு மீன் வேணுமா?
அங்க பாரு,
எங்கே?
கீழே பாரு.
ஓ, அதுக்குள்ள எவ்வளோ மீன் வந்துச்சு. தவறு இந்த பையன் பிடிக்கிறதால தான் நிறைய வீது பழுகுது. இப்போதான் வச்சான். அவன் பாரு கொட்டிட்டான். ஏன்டாடி? ஆ ஏய், இவன் பாரு இப்பதான் வச்சான், கொட்டிட்டு வந்து அதுக்குள்ள எவ்வளோ மீன் பாரு இவங்கிட்ட.
அண்ணா சின்ன பையன்
போய் சின்ன பைட்டியா தான் அந்த வானில் எடுத்துட்டு வா.
அண்ணா எங்க? ஏ ஆமாண்டா வானில தரறாங்க. நானும் வீட்டுக்கு போய் அண்ணன் போய் அதான் நீ ஹோட்டல்ல பாரு ஜிலாபி வந்து. ஏய் ராகா இல்ல ஓ பக்கம் வாங்க.
எவ்வளோ மீன்? வயசாளி பாக்குதுடா உன்னை.
ஆ ஏய் சித்தியா பாருடா.
வயசாளி பாக்குதுடா. ஆமாண்டா.
ஏய்
ஏய் இந்த பாரு அந்த குரங்கு பாரு, ஏமா பெரிய பைட்டி வச்சுன்னு உக்காந்துக்கிறான்.
ஏய் போயிடா.
ஏய், உங்க சித்தி வீட்டுக்கு மீன் கொடுத்து அனுப்புங்க டேய். உங்க வயசு சித்திக்கிட்ட.
பாத்துங்க இப்ப வீடியோ பாத்து வீடியோ பாத்தீங்களா?
ஆமா. ஏய், என்னடா பண்ற நீ? இங்க பாரு, இவன் இப்பதான் வச்சான், எவ்வளவு மீன் பாரு. நீ எப்ப வச்ச ஒரு மீனாச்சும் வீந்துக்குதா?
இது பெரிய பைடியா சின்ன பைடியா எடுத்துருவாங்க. நான் எதுக்கு நான் போகணும்? அதான்
எவ்வளவு குட்டி குட்டியா இருக்குதா?
எஸ்.
அழகா துடிக்குது. அப்படியே எடுத்து போய் வளங்கடா. வாசை பிடிச்சிருக்கு, வயிற்று போறேன்.
ஏய் மாமா வீட்டுல இருந்து நான் எடுத்துக்கிறேன். அங்க சிக்கல் ஆயிட போறேன்.
ஏய் விவசாயம்.
ஏய், நீ அங்க போ. ஆ
அக்கா அப்படியே விட்டு வாரிட்டாங்க பாரு மீன். அக்கா அப்படியே விட்டு வாரு. அக்கா வேடிட்டு வரதுக்கு அந்த உப்பு உப்பு வாருங்க கவுரு கட்டா அப்படியே விட்டு வாரு. பைடி நான் சொல்றியா?
இங்க பாரு, என்ன எகுது பாருங்க. மீனு மீன் மீன் இங்க பாரு. வாங்க வாங்க, என் கால்ல வந்துருங்க.
திருப்பு.
அந்த கருங்கலை திருப்பா.
ஏய், எங்க போயிட்டீங்க? கொட்டுறீங்களா?
ஏ மாம்சே, வாய் காட்டு காட்டாதே. ஏ மாம்சே, எப்படி மீன் மேய்ப்பானா?
ஓ.
முச்சி உட்காந்து முச்சி ஆகணுமே,
அவரு மாமா அப்பா.
எப்படி ஆகுது?
ஆ.
நான் அந்த பக்கம் நான் மீன் கொட்டத்துல.
எது சிவபுரம் காடா? எதுக்காக மீன் ஏமே மீன். ஆ, குட்டி குட்டி மீன் எவ்வளவு அழகா இருக்கு பாருடா. இதெல்லாம் பொரிப்பீங்களா?
ஆ.
பைட்டு விடுவா.
சூப்பர். ஏய், இந்தா.
ஆ, விட்றா. ஓ, இங்க விட்டாங்களா? எங்க ஊர்?
அந்த பக்கம் அங்க யாருமே பக்கெட் வைக்கல. ஆ, எப்பதான் வைக்கிறோம். நிறைய மீன் இருக்குடா இவனுக்கு கொஞ்சம். ஏங்க எடுத்து கட்டு தம்பி. நான் மீன்னா நாத்தனா அடிக்க இது என்ன கொடுமை இருக்குது. யார் வந்திருக்கீங்கன்னு தெரியல.
என்னதுடா? ராகுல்.
என் பேர் ராகுல்.
ஆ?
இவங்க பேர் சிவராம். இந்த அக்கா பேர் ஜானகி. தீபிகா விவசாயியோட பொண்டாட்டி. இந்த பாப்பா பேர் தனுஷ்கா. சரி சரி, யார் தெரியுமா? நீங்க கெஸ் பண்ணுங்க.
சரி, நீங்க விடுங்க. வேற இன்னொரு வான்ல இறக்குறாங்க.